தெய்வத்திற்கு காரணம் யாருங்க? காரக கிரகம் குரு பகவான். ஒன்பதாம் அதிபதி தெய்வ வழிபாட்டை சுட்டி காட்டக்கூடியவர். அப்போ ஒரு ஜாதகத்துல குருவோட ராகுவோ அல்லது ஒன்பதாம் அதிபதியோடவோ ராகுவோ சேரும்போது அவங்களுக்கு தெய்வ வழிபாட்டால் பலன் கிடைக்குமா? கிடைக்கும். அதுல அதுலயும் சில சில நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்கு. யாருக்கு இந்த குரு ராகு சேர்க்கையால யோகம் வரும், ஒன்பதாம் அதிபதி ராகு சேர்க்கையால யோகம் வரும் தெரியுங்களா? அந்த ஜாதகத்தில் குரு பகவான் லக்கண பாவியாக இருப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். லக்கண பாவியாக இருப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அடுத்து ஜாதகத்தில் குரு அவயோகியாக இருந்தால் கிடைக்கும். ஜாதகத்தில் குரு முடக்கு கிரகமாக இருந்தால் அந்த பாவகத்திற்குண்டான விஷயங்கள் மட்டும் கிடைக்கும். பாதகாதான் பாவினாவே பாதகாதிபதி ஒரு பாவி தானுங்க. அப்ப நீங்க பாருங்க.